வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுறேன். உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக நடக்குங்க. நீங்களும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. இரு சக்திகள் உள்ளன. அவற்றில் இணைந்த செயலின் மூலமே நமது முயற்சியின் மிக பெரிய மிக கடினமான நோக்கம் நிறைவேற முடியும். கீழிருந்து அழைக்கும் தளராத நிலைத்த ஆர்வம். ஒரு வேலையை செய்யணும், அதை முடிக்கணும்னா ஆர்வம் முக்கியம், எனர்ஜி முக்கியம். மேலிருந்து அதற்கு பதிலளிக்கும் பேரருள், இறைவனின் அருள். இந்த ரெண்டு சக்தியும் இருந்தால்தான் நாம் செய்யும் செயல் வெற்றி பெற முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒளியும் உண்மையும் கூடிய நிலையில்தான் பேரருள் செயல்படும். நம்ம இறைவனை அழைக்கிறோம், ஒரு வேலை முடிக்கணும்னா இறைவா என்னோட மகனோட திருமணத்தை நடத்தி கொடுங்க சொல்லிட்டு நம்ம பிரார்த்திக்கிறோம். மகனின் திருமணம் நடக்கணும்னா அதற்குரிய முயற்சிகள் நம்ம ஒரு பக்கம் செஞ்சாதானே இறைவனோட அருள் கிடைக்கும். அதுதான் இந்த பத இந்த வரியில குறிப்பிடப்பட்டுள்ளது. எந்த ஒரு முயற்சிக்கும் நம்மளுடைய செயலின் முழு பா ஈடுபாடு இருக்கணும். அதோடு சேர்த்து இறைவனை நாம் அழைத்தோமானால் நாம் செயல் வந்து வெற்றி பெறும். ஒளியும் உண்மையும் கூடிய நம்ம செய்கிற எந்த செயல்லையும் உண்மை இருக்கணும். பொய் இருந்தா இறைவனை அழைத்தால் கூட அந்த செயல் நிறைவேறாது என்பது குறிப்பிடத்தக்கது. பேரருள் செயல்படும். உண்மை இருந்தால் அந்த இடத்துல அபரிமிதமான அருள் செயல்படும். பொய்மையும் அஞ்ஞானமும் விதிக்கு நிபந்தனைகளின்படி அது செயல்படாது. பொய் புரட்டு இருந்தால் கண்டிப்பா நீங்க இறைவனை எவ்வளவுதான் அழைத்தாலும் பலன் கிடைக்காது. ஏனெனில் பொன் பொய்மையின் கோரிக்கைகளும் இணங்கினால் அது தன் நோக்கத்தை தன் நோக்கத்தையே தோற்கடிக்கும். ஒளியும் உண்மையும் கூறும் நிபந்தனைகள் இவையே ஆகும். இந் நிபந்தனைகள் நிறைவேறும் போது தான் மிக உயர்ந்த சக்தி இறங்கி வரும். அதாவது இறையருள். மிக உயர்ந்த அதிமன சக்தி மேலிருந்து இறங்குவதனால் கீழிருந்து மலர்வதனாலுமே தூய இயற்கையை வெற்றிகரமாக கையாண்டு அதன் இடர்களை துடைக்க முடியும். பூரணமான முழு நேர்மையுடன் கூடிய சரணம் வேண்டும். இதை நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்றேன். ஒவ்வொருவருடைய பிரார்த்தனை நிறைவேற நம்மளுடைய மன தூய்மை முக்கியம். அது மட்டும் இல்லைங்க, ஆத்மாத்மா பிரார்த்தனை செஞ்சால் எல்லா பிரார்த்தனையும் கைகூடும். திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுடைய குழந்தைகள் அனைவருடைய திருமணத்தையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்யுங்க. அவங்க எடுத்து நடத்தி வைப்பாங்க. உங்களுடைய சர சமர்ப்பணம் வந்து ஆள் மனதோட அவங்க கிட்ட முழுமையாக ஒப்படைச்சிருங்க. அவங்க வந்து அதற்குரிய வரனை தேர்ந்தெடுத்து அவங்க கண்டிப்பாக உங்க திரு உறவுகளையும் திருமணத்தை நடத்தி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய முயற்சி கண்டிப்பாக தேவை. ஆ ஆன்மீகத்தில் ஈடுபடுறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அவங்க மனசுல படும். நன்மை எது, தீமை எது, அது மட்டும் இல்லை, கெட்ட சக்திகளின் உருவம் கூட நமக்கு தெரியும். நான் ஒரு உண்மை சம்பவத்தை பதிவிட விரும்புகிறேன். நான் வந்து வாடகைக்கு அப்போ சொந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வாடகைக்கு ஒரு வீடு தேடிட்டு இருந்து தேடிட்டு இருந்தோம். அப்போ எங்களுக்கு வந்து ஒரு வீடு தெரிஞ்சது. அங்கே போய் பார்த்தோம். வீடெல்லாம் கொஞ்சம் விசாலமாக இருந்தது, ஓகேவாக இருந்தது. அந்த வீட்டு நடுவில் ஹாலில் பார்த்தீங்கன்னா ஓமம் வளர்த்துட்டு இருந்தாங்க, வளர்த்து இருக்காங்க. அப்போ தான் வீடு காலி பண்ணி போனாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்குள்ளே வீட்டில் வந்து ஓமம் வளர்த்துருக்காங்க, ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க, ஓமம் வளர்த்துருக்காங்க. சில இடத்துல வந்து ஒய் கருப்பு கருப்பாக தெரிஞ்சிச்சு, க கறி மாதிரி. என்னன்னு கேட்டோம். அது ஒன்றும் இல்லைங்க, ஓமம் வளர்த்த கறி அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த இப்போ நான் என்னோட மகன் மகளோட போனேன். என் கணவர் வரலை. ஸோ அவருக்காக வீடியோ ஃபோட்டோ எடுத்தோம். எல்லாத்துலேயுமே ஃபோட்டோ எடுத்துட்டு வீட்டு ரூம்களெல்லாம் ஃபோட்டோ எடுத்தோம். ஏன்னா ஒரு மனசில் ஒரு வந்து ஒரு தடை இருந்துக்கிட்டே இருந்தது. வீடு பார்க்குறதுக்கு பரவாயில்ல, ரொம்ப ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியாது. ஆனால் மனசில் வந்து அது ஒரு தடை சொல்லுவாங்க இல்லைங்களா, முழு திருப்தி கிடையாது. சரி, நாங்கள் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு வீட்டில் என் கணவரிடம் அந்த வீடியோவும் ஃபோட்டோவும் பார்க்குறோம். ஹாலில் வந்து ஓம வளர்த்த இடத்துல ஓம வளர்த்து முடிச்சிட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செவத்தில் கருப்பாக ஒரு உருவம் நல்லாவே தெரிஞ்சது. அப்போது அந்த வீட்டில் தீய சக்திகள் இருப்பதை உணர்ந்துட்டேன். அந்த வீடு வேண்டாம். என்னுடைய மகளுக்கும் அது தெரிந்தது. அதனால் அந்த வீடு வேண்டாம். கிழக்கு பார்த்த வாசல் மெயின் ரோட்டில் இருந்தது.
வாடகையும் கம்மி தான். மூன்று ரூம் கொண்டது வந்து பதிமூணு ஆயிரம் சொன்னாங்க. எல்லாமே ஓகே தான். ஆனால் அந்த தீய சக்திகளோட உருவம் வந்து கண்ணில் தெரிஞ்சதும் அந்த வீடு வேண்டாம் என்று சொல்லிவிட்டோம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரும் சரி, இறைவனுடைய முழு ஈடுபாடு கொண்டவர்களுக்கும் தீயது கண்ணில் படும். அவங்களுக்கு வந்து ஒரு அறிவுறுத்தும், இறைவன் வந்து அறிவுறுத்துவாங்க. இந்த இடம் நன்றாக இருக்கும், இந்த இடம் நன்றாக இருக்காது. அதே மாதிரி தான் திருமண விஷயத்திலும் ஒரு பெண்ணை நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது அவங்க வந்து அறிவுறுத்துவாங்க. ஒரு பெண் நம்ம வேண்டான்னு சொல்கிறோம், ஆனால் உறவுக்காரங்களும் சுற்றி இருப்பவர்களும் அந்த பெண் திருமணம் செய்தால் மகனின் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று. அப்படின்னும் போது பலதரப்பட்டவர்கள் நிறைய உறவுக்காரங்க சொல்லும்போது அதில் உண்மை இருக்கும், நம் தவறு இருக்கும், நம்மிடம் தவறு இருக்கும். இதுதான் உண்மை. ஆன்மீகத்தில் ஈடுபடுறவங்களுக்கு மனிதர்கள் ரூபமாக தான் இறைவன் வந்து அறிவுறுத்துவார். ஏன் வந்து ஒரு பெண்ணை வேண்டாம்னு சொல்லிட்டு மற்றவ அனைவருமே அந்த பெண் நல்லவள், குடும்பத்துக்கு ஏற்றவள், அவளை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றாங்கன்ட்டு நம்ம யோசிக்கணும். அப்போ அது இறைவனோட பலி, அவங்க வந்து தேர்ந்தெடுத்து நமக்கு கொடுக்குறாங்க. வேண்டாம் என்றால் கூட நம் மனசுல வந்து சரி இது நல்லா இருக்கும், ஒருத்தர் சொல்லலை, ரெண்டு பேர் சொல்லலை, அனைவரும் சொல்லும்போது இந்த பெண் இந்த குடும்பத்திற்கு ஏற்ற மருமகளாக இருப்பாள் என்று தேர்வு செய்யும் நிலையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நமக்கு கொண்டு வருவாங்க. நானும் சரி என் மகனுக்கு நான் பெண் தேடி தேர்ந்தெடுத்தேன். அந்த பெண் வந்து பார்க்க நாங்கள் இப்போ சமீபத்தில் போனோம். பார்த்துட்டு எல்லாம் நல்லபடியாக பேசி முடிச்சுட்டு வந்துட்டோம். திருமண ஒன்று நடக்கும் பொழுது நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் நிறைய நமக்கு வரும். இப்போ பத்திரிகையில் எடுத்து பேர் போடும்போது அதில் ஒரு பிரச்சனை வரும். யாருக்காவது துணி எடுத்து கொடுக்கலன்னா அது ஒரு பிரச்சனை வரும். இப்படி உறவுக்காரங்க அனைவரிடமும் சில சில பிரச்சனைகள் இருக்கும். நான் என்ன செஞ்சேன், எங்களுக்கு பிரச்சனை வருவதற்கு முன்னாடியே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு ஒரு லெட்டர் எழுதிட்டேன். என்னுடைய மகன் இல்லை, உங்களுடைய மகன் திருமணத்தை நீங்கள் தான் நடத்தி கொடுக்கணும். பொருளாதார ரீதியாக எங்களுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும், அதையும் நீங்கள் சரி செய்து என் மகளின் திருமணத்தை நடத்தி கொடுத்தது போல் மகனின் திருமணத்தையும் தங்கள் திருவடி பாதங்களை நான் முழுமையாக சமர்ப்பணம் செய்து விட்டேன்.
அவங்க வந்து உங்க மகன், உங்களுக்கு நான் அவனை பற்றி நினைக்க போறதில்ல. உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். நீங்க பார்த்து உங்க மகனின் திருமணத்தை நடத்தி கொடுப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. பொருளாதார ரீதியாக அதையும் சரி பண்ணி எங்களை காத்தருள் புரிவீங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் நீங்க சரி பண்ணி கொடுப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்கம்மா. உங்க பாதங்களை நான் சமர்ப்பணம் பண்றேன். அது மட்டும் இல்லை, திருமணத்தில் நடக்கும் உறவினர்கள் மனம் கோணாம யாரும் மன வருத்தப்படாத அளவுக்கு நாங்கள் நடக்க வேண்டும், அதற்கு நீங்கள் வழி செய்யுங்கள் என்று என்னோட மனசுல பட்ட அனைத்து விஷயங்களையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நான் கடிதம் மூலம் எழுதி வச்சிட்டு நான் நிம்மதியா இருக்கேன். இப்போ திருமணத்துக்குரிய ஏற்பாடுகள் நாங்க செய்கிறோம். அனைத்தும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் முன்னிலையில் அவங்கள நினைச்சு முன் நிறுத்தி செய்வதனால் எல்லா விஷயங்களும் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும். திருமணத்திற்கு பெண் தேடினாலும் சரி, மாப்பிள்ளை தேடினாலும் சரி, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு ஒரு கடிதம் எழுதி வைத்து விட்டு அவங்க பொறுப்புல விட்டுருங்க. உங்களுடைய முயற்சியை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு அமைப்பை அமைத்து கொடுப்பாங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். நம்ம ஒரு பிரார்த்தனை நிறைவேறணும் எனில் சரணம் முழுமை பெற்று ஜீவனின் எல்லா பாகங்களையும் பற்றி கொள்ள வேண்டும். நம்மிடம் உள்ள சைத்திய அம்சம் இறைவனது செல்வாக்கிற்கு பதில் தந்து மனதில் உயர் பகுதிகள் இறைவனது செல்வாக்கை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே போதாது. உட்பிராணம் இணங்கி உன் உடலுணர்வு இறைவனது செல்வாக்கை உணர்ந்தாலும் கூட போதாது. ஜீவனின் எந்த பகுதியிலும் மிக புறப்பகுதியிலும் கூட தன்னை முற்றிலும் கொடுக்காமல் இருப்பது சந்தேகம், குழப்பம். சூதுவாதுகளுக்கு பின் ஒளிந்திருப்பது இறைவனை எதிர்ப்பது, அவனை மறுப்பது எதுவுமே இருக்கக்கூடாது. வெளியில ஒன்று சொல்றது, பிரார்த்திக்கும் போது ஒன்று சொல்றது, மனசுல வந்து சில தேவையில்லாத விஷயங்களை வைத்து கொண்டு இறைவனை பிரார்த்திப்பது கூடாது. ஜீவனின் ஒரு பகுதி சரணடைந்து இன்னொரு பகுதி சரணடையாது நம்ம உள்ளே இருக்கிற ஆத்மா வந்து முழுமையாக ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட சரணடைந்தால்தான் நம்மளுடைய பிரார்த்தனைகள் கைகூடும். இல்லைன்னா பாதி மனம் பாதி மனம், அதாவது பாதி சரணடைகிறது பாதி மனம் சரணடையாத அந்த சூழ்நிலையில பிரார்த்தனைகள் எதுவும் நடக்காது என்பதை குறிப்பிடப்பட்டுள்ளது. நீயே இறையருளை உன்னிடமிருந்து தள்ளிவிடுகின்றாய். உனது பக்திக்கும் சரணத்திற்கும் பின்னால் நீ உனது ஆசைகளையும் உனது அகங்கார கோரிக்கைகளும் உனது பிராணனுடைய வற்புறுத்தல்களையும் மறைத்து வைத்தாள். உண்மையான ஆர்வம் இருக்க வேண்டிய இடத்தில் இவற்றை வைத்தாள் அல்லது இவற்றையும் விளைவுடன் கலந்து தெய்வ சக்தியில் மீது சுமந்த முயன்றாள் சுமத்த முயன்றாள். உன்னை தெய்வீக மாற்றம் செய்யும்படி இறையருளை வேண்டுவது வீண். மனசில் ஒன்று வச்சுக்கிறது, வைக்கக்கூடாத விஷயங்களை மனதில் வைத்து கொண்டு சரணம் சரணாகதி அடைந்தால் பிரார்த்தனை பலிக்காது. நீ உன்னை ஒரு பக்கம் அல்லது ஒரு பகுதியில் இறைவனது உண்மைக்கு திறந்து மற்றொரு பக்கம் பகை சக்திகளுக்கு கதவு திறந்து கொண்டே இரு இருந்தால் இறையருள் உன்னிடம் தங்கும் என்று எதிர்பார்ப்பது வீண். ஒரு பாதி வந்து இறைவனிடம் சரணடைகிறது, ஒரு பாதி வந்து பகை. அது இறைவனின் வழி இல்லாமல் தேவையில்லாத அசுத்தமான எண்ணங்களை வைத்து கொண்டு என்னதான் கடவுளை கும்பிட்டாலும் என்னதான் சரணாகதி அடைந்தாலும் பலன் கிடைக்காது. தெய்வ சந்நித்தியத்தை உன்னுள் பிரதிஷ்டை செய்ய விரும்பினால் நீ கோயிலை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். தெய்வ சக்தி தலையிட்டு உண்மையை கொண்டு வரும். ஒவ்வொரு தடவையும் நீ அதை மறுத்து வெளியேற்றப்பட்ட பொய்மையை மீண்டும் அழைத்தாய். இறையருள் உன்னை கைவிட்டதற்காக இறையருளை நீ குறை கூற முடியாது. உனது சங்கல்பத்தின் பொய்மையும் உனது சரணத்தின் அபூர்ணத்தையும் குறை கூற வேண்டும். நீ உண்மையை அழைத்தே, ஆனால் அதே சமயம் உன்னுள் ஏதோ ஒன்று பொய்யானதை, அஞ்ஞானமானதை, தெய்வீகமானதை விரும்பினால் அல்லது அவற்றை அடியோடு விலக்க மனமில்லாதிருந்தால் கூட பகை சக்திகள் உன்னை எப்பொழுதும் தாக்க நீ இடமளிக்கின்றாய். இறையருளும் உன்னை விட்டு பின்வாங்கும். இந்த பகுதி இத்துடன் நான் வந்து முடிச்சுக்கிறேன். இதோட தொடர்ச்சி அடுத்த நாள் பார்ப்போம். உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். நிறைய பிரார்த்தனைகள் நடக்காமல் இருந்தால் உங்களிடம் உள்ள குறைகள் என்ன என்று ஆராய்ந்து அதை மாற்றி நான் சொன்ன வழிமுறைகள், அதாவது இறை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானிடம் சரணாகதி அடைவதனாலும் மன தூய்மை முக்கியம். முழுமையாக நம்ம அவங்க கிட்ட அடையும் போது நம் மனசில் எந்தவித அழுக்கும் இருக்கக்கூடாது, எந்தவித பகையும் இருக்கக்கூடாது, எந்தவித கெட்ட எண்ணங்களும் இருக்கக்கூடாது. அப்போதான் நம்ம பிரார்த்தனை நடக்கும். இந்த பதிவு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா வித இறைவனையும் வணங்குறவங்க எல்லாருக்குமே பொருத்தம் பொருந்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.